அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்க்க போற காணொலி என்ன காணொலினா, சோழர்களுடைய வரலாற்று காணொலி. சோழர்கள் என்றவுடனே நமக்கு பார்த்தீங்கன்னா முதன் முதலாக தமிழர்களுடைய வீரத்தையும் பண்பாட்டையும் கட்டிடக்கலையையும் தெற்காசியா வரைக்கும் கொண்டு சேர்த்ததுதான் இந்த சோழர்களுடைய முக்கியமான வரலாறு. அப்படிப்பட்ட சோழர்கள் வந்து தெற்காசியா முழுவதும் கோலோச்ச காரணமாக திகழ்ந்தது அவர்களுடைய இராணுவம். மிகப்பெரிய இராணுவத்தை வைத்திருந்தார்கள். கப்பற்படை, நாவாய்ப்படையும் சரி, தரைப்படையும் சரி, யானைப்படையும் சரி, அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஒரு ஆர்கனைஸ்டு ஆர்மியா வச்சிருந்தாங்க. அந்த சோழர்களுடைய ராணுவ குடியிருப்பு வந்து எப்படி இருக்கும், அந்த ராணுவ குடியிருப்பை வந்து எப்படி இவங்க வந்து கல்வெட்டுல மென்ஷன் பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, கிபி 1018ஆம் ஆண்டு இன்னைக்கு இருக்கிற மன்னார்குடி, மன்னார்குடி என்ற பெயரானது தமிழக அரசியல் வந்து ஒரு தவிர்க்க முடியாத பேரா வந்து மாறினது ஒரு 33 ஆண்டுகளாக. அதே போல இந்த சோழர் வரலாற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மன்னார்குடின்ற பேரை வந்து நம்மளால தவிர்த்து எழுத முடியாது. ஏன்னா அந்த மன்னார்குடியில தான் சோழர்களுடைய வரலாறு, அதாவது 1018ஆம் ஆண்டு முதலாம் குலோத்துங்க சோழத்தேவர் காலத்துல அங்க இருக்கிற வந்து மன்னை ராஜகோபால சுவாமி கோயில்ல வந்து ஒரு கல்வெட்டு கிடைக்குது. என்ன கல்வெட்டு கிடைக்குதுன்னா, அந்த கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் விழாக்களுக்கும் வந்து செலவு செய்வதற்காக அங்க சுத்தி இருக்கிற வந்து நாட்டையும் காட்டையும் உட்பட ஒரு வரி வசூலிக்க வேண்டும், 30,000 காசுகள் வந்து வரி வசூலிக்க வேண்டும் சொல்லி முதலாம் குலோத்துங்க சோழர் வந்து ஒரு ஆணையை வந்து பிறப்பிக்கிறார். அந்த ஆணையானது என்ன சொல்லுதுன்னா வந்து அந்த ஆணை வந்து குறிப்பிட்ட இடத்துல எப்படி குறிக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குலோத்துங்க சோழருடைய அவருடைய பராக்கிரமங்கள், அதாவது அவருடைய மெய்கீர்த்தி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்துருது. வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற காடும் நாடும் நகரங்களும் கள்ளர்பற்று மகப்படை 34 காசுக்கு அப்படின்னு சொல்லி தெல்ல தெளிவாக வந்து இதுல குறிக்கிறாங்க. இதுல எப்படி சொல்றாங்கன்னா, காடும் நாடும் நகரங்களும் கள்ளப்பற்று நீங்களாக அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இதுல வந்து நாடுன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த சோழர்களுடைய வளநாட்டை குறிக்கக்கூடிய பேரு. ராஜராஜ சோழ வளநாடு, ராஜேந்திர சோழ வளநாடு, குலோத்துங்க சோழ வளநாடுன்னு சொல்லி வந்து நிறைய வளநாடுகள் வந்து உருவாக்கப்பட்டிருந்துச்சு சோழர் காலத்துல அவங்க நிர்வாக திறமைக்காக, நிர்வாகத்திற்காக. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடுல இருந்து இவ்வளவு வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லி நாடை தனியா பிரிக்கிறாங்க. அடுத்து நகரம். நகரம் என்பது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற நாட்டு கட்டமைப்புல இருக்கிற அந்த நகரம், அதாவது வணிகர்கள் அதிகமாக கூடியிருக்கின்ற அந்த நகரத்துக்கு வந்து குறிக்கிறாங்க. நகரத்தில் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லி. அடுத்து காடு. காடு என்பது வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப நம்ம ராஜராஜ சோழருடைய அந்த நிறைய கீர்த்தி மெய்கீர்த்தியை தாண்டி அந்த சோழருடைய கல்வெட்டுல வந்து நிறைய விஷயம் வருது. ஆடிக்கு ஒரு கூடு முசலும், அப்படின்னு சொல்லி வந்து பல்லருக்கு வந்து நெல்லும் அப்படின்னு சொல்லி அந்த காடு சம்பந்தப்பட்டதும் வயல் சம்பந்தப்பட்டதுக்கு வந்து வரி விதிப்பாங்க. அந்த மாதிரி வந்து காடு சம்பந்தப்பட்ட ட்ரைபல்ஸ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா விதிக்கக்கூடிய விதி அந்த வரி முறைகள் அது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கள்ளர் பற்று அப்படின்னு சொல்லி வந்து குறிக்கிறாங்க. இந்த கள்ளர் பற்றுன்றது வந்து கல்வெட்டு சொல்லகராதி இல்ல, கள்ளர்கள் வாழும் இடம். இது வந்து ஒரு இராணுவ குடியிருப்பு. அது மட்டும் இல்லாம சொல்லகராதியிலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கள்ளர் பற்றுன்றது வந்து இன்ஹாபிடன்ஸ் ஆஃப் கல்லர்ஸ் அப்படின்னு சொல்லியும் வந்து அதுல கரெக்டா இருக்கு. இந்த கல்வெட்டானது கிபி 9ஆம் நூற்றாண்டுல இருந்தே வந்து இந்த கள்ளர் பட்டுன்ற பேர் வந்து வர ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பராந்தக சோழர் காலத்துலதான் இந்த கள்ளர் பட்டுன்ற அந்த கல்வெட்டு வந்து கிடைக்கப்பெறுகிறது. ஆக அப்ப இது ஏன் வந்து இது ஒரு ஆர்மி கண்டோன்மெண்ட், இது ஏன் வந்து ஒரு ராணுவ குடியிருப்புன்னு சொல்றோம்னா, இந்த கள்ளர்பட்டுன்றது நாட்டுக்குள்ளேயும் வராது, நகரத்துக்குள்ளேயும் வராது, காட்டுக்குள்ளேயும் வராது. இது வந்து ஒரு தனி ராணுவ குடியிருப்பாக தான் வரும். இப்போ ஒண்ணும் கிடையாது, திருச்சி கண்டோன்மெண்ட், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து சென்னை பல்லாவரம் கண்டோன்மெண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய பார்த்திருப்போம். அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனி நிர்வாகம், தனியா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான எல்லா வசதியிலும் வந்து பாத்தீங்கன்னா தனியா இருக்கு. அங்க வந்து ஆர்மியை சேர்ந்தவங்க மட்டும்தான் வந்து வசிக்க முடியும். அது போலதான் இந்த சோழர்கள் காலத்துக்குடைய இந்த கள்ளர்பட்டுன்றது அந்த சோழர் இராணுவத்தினால இருக்கிறதுனால அவங்களுக்குன்னு சொல்லி வந்து தனி ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டோன்மெண்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து 9ஆம் நூற்றாண்டுல இருந்தே இருக்கு. பராந்தக சோழர் காலத்திலையும் அதன் பின்பு வந்த ராஜேந்திர சோழர் காலம், ராஜராஜ சோழர் காலம், ராஜேந்திர சோழ காலத்திலையும் இதே மாதிரி கள்ளர்பட்டுன்னு சொல்லி கல்வெட்டு இருக்கு. நம்ம அடுத்த காலங்களில் அது பார்ப்போம். பட் இருந்தாலும் இதை வந்து ஏன் மென்ஷன் பண்றோம்னா, இது வந்து ஒரு தனித்த அடையாளமா இருக்குது பாத்தீங்களா. நாட்டுக்குள்ளேயும் நகரத்துக்குள்ளேயும் காட்டுக்குள்ளேயும் எதுலையும் வராம ஒரு தனித்த அதிகாரம் படைத்த ஒரு ராணுவ குழுவா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு விளங்கி இருக்கு. இதே மாதிரிதான் வந்து கைக்கோளர் படையிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கள்ளர் வந்து பாத்தீங்கன்னா சீப்டனா இருந்திருக்காப்புல, அதுக்கும் ஒரு கல்வெட்டு இருக்கு. ஆக ராணுவம், சோழருடைய ராணுவத்தை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய முக்கியமான பகுதியான ஆரூர், இன்னைக்கு இருக்கிற வந்து சோழர்களுடைய மிகப்பெரிய பழைய ஒரு நகரமாக இருக்கக்கூடிய ஆரூர், ஆரூர் சோழர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய இடத்துல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த திருவாரூர் மாவட்ட தொல்லியல் துறையில வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டதுலயும் வந்து இது இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஆளுமை மிக்க திருவாரூர்லயே, சோழர்களுடைய திருவாரூர்லயே வந்து இந்த கல்வெட்டு கிடைக்க பெறுகிறது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ராஜகோபால சுவாமி கோயில்ல இன்றைக்கும் பரம்பரை அறங்காவலராக விளங்கக்கூடிய யாருன்னா முனையத்திரையர்ன்ற அந்த பட்டத்தை சேர்ந்தவங்க தான் வந்து இன்னைக்கும் பரம்பரை அறங்காவலராக இருக்கிறாங்க. இந்த முனையத்திரையர் யாருன்னா வந்து நம்ம நரசிங்க முனையர் இருக்காரு பாத்தீங்களா, நாயன்மார்கள் இல்ல, அந்த நரசிங்க முனையரோட வந்து பார்த்தீங்கன்னா வழித்தோன்றலா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுறாங்க. அதே போல இந்த கோவில்ல வந்து முதல் மரியாதை பெறக்கூடியவர்கள் யாருன்னா வந்து ஆதித்ய உடையார் என்ற பட்டமுடைய கள்ளரினத்தை சேர்ந்தவர்களே வந்து இந்த இடத்துல முதல் மரியாதை வாங்குறாங்க. ஆக ஒரு இன்ஸ்கிரிப்ஷன், ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரம். அதே மாதிரி ஆந்த்ரோபாலஜி, அவங்களோட மானுடவியல் இன்னைக்கு அந்த கோயில்ல வந்து பரம்பரை அறங்காவலராகவும், அதே போல அதே கோயில்ல வந்து முதல் முறை பெறுகின்ற அந்த நபராகவும் அதே கள்ளர் இனத்தை சேர்ந்தவர்களே வந்து இன்றைக்கும் பெறுவதுதான் இந்த கல்வெட்டின் சாராம்சமாக பார்க்கப்படுகிறது. ஆக சோழர்களுடைய இராணுவமாக விளங்கிய இந்த கள்ளர் பற்றை பற்றிய இந்த கல்வெட்டுக்கு உண்டான காணொலியை நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். அடுத்து ராஜேந்திர சோழ காலத்துல இதே மாதிரி ராஜேந்திர சோழரின் ஒரு கள்ளர் பற்று இராணுவமாக திகழ்ந்ததை வந்து ஒரு கல்வெட்டு கூறியிருக்குது. நம்ம அதையும் அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.